நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற ஐயாயிரம் ப்ளஸ் திரையரங்கு முழுவதுமே வந்து கூட்ட நெரிசலில் தாங்க ரசிகர்கள் வந்து காணப்படுது. அந்த ரீதியில் வந்து படங்களை வந்து பொங்கலுக்கு வந்து வெளியிட்டிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்து படங்கள் பக்கத்தில் வந்து இந்த பொங்கலுக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஜனவரி பத்தாம் தேதி, ஜனவரி பன்னெண்டாம் தேதி, ஜனவரி பதினாலாம் தேதி இந்த மூன்று நாளுமே வந்து பேஸ் பண்ணி கிட்டத்தட்ட வந்து எட்டு முதல் பத்து படங்கள் வரைக்குமே வந்து தமிழ் ரீதியில் வந்து டப் பண்ணி விடக்கூடிய படங்கள் வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. அதிக எதிர்பார்ப்பில் வந்து வெளியாகக்கூடிய கேம் சேஞ்சர் திரைப்படம் வந்து சங்கர் இயக்கத்தில் வந்து வெளியாயிருந்துங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இதில் வந்து வெளியாயிருந்துங்க. அதனைத் தொடர்ந்து அருண் விஜயோட நடிப்பில் பாலாவுடைய அருமையான இயக்கத்தில் வந்து வணங்கான் திரைப்படம் வந்து வெளியாயிருந்துங்க. வணங்கான் திரைப்படம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஜேனரில் வந்து பாலாவுடைய கதைக்குன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ரசிகர்கள் வந்து இருக்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க. அதனைத் தொடர்ந்து சுந்தர்சியோட இயக்கத்தில் விஷால் சந்தானத்துடைய கலக்கல் காமெடியில் வந்து நல்ல வரவேற்பு கொட்டு பெற்று வரந்தாங்க மதகஜ ராஜா திரைப்படம். பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வந்து இந்த திரைப்படம் வந்து வெளியாக இருக்குதுங்க. இந்த திரைப்படத்துக்குமே வந்து நல்ல வரவேற்பு வந்து கிடைக்கப்பட்டு வருதுங்க. காதலிக்க நேரமில்லை திரைப்படம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிருத்திகா உதயநிதியோடைய இயக்கத்தில் ஜெயம் ரவி, நித்யா மேனனுடைய நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து காதலை பேஸ் பண்ணி இந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து நல்ல வரவேற்பு வந்து கிடைக்கப்பட்டிருக்குங்க. மெட்ராஸ்காரன் திரைப்படத்துக்கு வந்து நல்ல வரவேற்பு வந்து கிடைக்கப்பட்டிருக்குங்க. நேசிப்பாயா சங்கருடைய மகள் வந்து அதிதி சங்கரோட நடிப்பில் வந்து நேசிப்பாயா திரைப்படம் வந்து நல்ல வரவேற்பு வந்து கிடைக்கப்பட்டிருக்குங்க. அதனைத் தொடர்ந்து தருணம் சொல்கிற படமும் வந்து வெளியாக இருக்குதுங்க. இயக்குனர் அரவிந்த் சீனிவாசன் இயக்கத்தில் கிஷன் தாஸ், ராஜ் ஐயப்பன், ஸ்மிருதி வெங்கட்டுடைய நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து நல்ல வரவேற்பு வந்து கிடைக்கப்பட்டிருங்க. கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பொங்கலுக்கு வந்து எட்டு படங்கள் பக்கத்தில் வந்து வெளியாக இருக்குதோ இல்லையங்க, திரையரங்கில் வந்து எந்த படத்துக்கு போகிறது எந்த படத்துக்கு வர்றது அப்படின்னு வந்து எல்லா எல்லாருக்குமே வந்து கன்ஃபியூஸ் ஆகுதுங்க. ஒரு ஸ்க்ரீனில் வந்து ஒரு படம் ஓடுது, ஒரு ஸ்க்ரீனில் வந்து ஒரு படம் ஓடுதுங்க. கேம் சேஞ்சர் ஓடுது, வணங்கான் ஓடுது, மதகஜ ராஜா ஓடுது, காதலிக்க நேரமில்லை ஓடுது. எந்த படத்தை வந்து பார்க்குறதுன்னே தெரியாமல் கன்ஃபியூஸ் ஆகிற லெவலுக்கு வந்து படங்களை வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பொங்கலுக்கு வந்து நீங்கள் பொங்கல் வைக்கிறீங்களோ இல்லையோ, படத்தை பார்த்தே வந்து இந்த பொங்கலை வந்து நம்ம பொழுது கழிச்சிக்கலாங்க. அந்த ரீதியில் வந்து அத்தனை படங்களை வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு படங்களை வச்சு பார்த்தாலே வந்து நம்ம கொடுத்துருக்கிற விடுமுறை காலத்தில் வந்து நம்ம பார்த்து முடிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த லெவலில் வந்து படங்களை வந்து டைரக்டர் முதல் தமிழ் சினிமா வந்து வழங்கியிருக்காங்க. நீங்கள் எந்த படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்பில் வந்து இருக்கிறீங்களோ அந்த திரைப்படத்தை வந்து கமெண்டில் வந்து தெரிவிச்சுக்கோங்க. எந்த திரைப்படம் வந்து நல்லா இருந்துச்சு, எந்த படம் வந்து நல்லா இல்லை அப்படி சொல்கிற டீட்டெயில் எல்லாம் வந்து உங்கள் கமெண்டில் வந்து நீங்கள் தெரிவிச்சுக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.